நல்லபடியாக கொத்திக்கிட்டு எடுத்து முழுசி பார்க்கும் அந்த குத்தரிசியா இல்லை என்னை ரசித்து பார்க்கும் அந்த வெள்ளை அரிசியா? மழையை பார்க்க ஒரு வடிவாக கிடக்குன்னு சீட்டா மீன் எல்லாம் நல்லபடியாக விட்டுற. இது என்ன மீன்?
வாழ
சேர்ந்து மனிதன் வாழும் தரணி தெய்வத்தின் கட்டளை யாரு?
இப்படி போட்டு அங்கே பார்க்கணும், அங்கே வேற அண்ணே பல்லு தெரியுமா சிரியானே
நல்லா வதங்கி இருக்கு.
வண்டிக்காய் கறி இருக்கா வண்டிக்காய்.
என்னுடைய வாழை meen curry அந்த மாதிரி கிட.
வெண்டிக்காய் என்ன?
நல்லா.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மா
நான்
நீங்க விளங்கையில
அம்மா அம்மா
சரி, ஓகே.
அம்மாவுக்கு படத்தோல் கொடுத்து நிப்பாட்டி கிடக்கு.
இன்று சொன்னாங்க கிடைக்கிற போது சொன்னா இன்றைக்கு வந்து பழம போட வந்து எங்களை வீட்டை நினைக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இப்போ இன்றோ எடுத்து நினைக்கிறோம். உண்மைக்குமே நல்ல மழை தான் வந்து வெளியில பெஞ்சு கொண்டு இருக்குது. பரவாயில்ல வந்து நாங்கள் வீட்டுக்கு ரெண்டு தான் வந்து இன்றோ எடுக்கிறோம். உண்மைக்குமே அம்மம்மா வந்து இடுப்புக்கு கை கொடுத்துட்டேன். ஆமாம்மா,
அட நீ கதைய சொல்லேன் தாண்டி.
என்ன சொல்ல அந்த துடிக்கிற பக்கண்டு. ஓகே, அப்படியே நிலைமையில வந்து இப்போ நாங்கள் இன்றோ எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே வந்துட்டு இன்று இந்த காணொலியில வந்து என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, நம்ம கண்ணாலே அப்புறம் வந்துட்டு அம்மம்மா அவன் வந்து இன்ட்ரோ இல்லாமல் நிற்கிறா. இப்பதான் வந்து வருத்தம் கொஞ்சம் சுகம். அப்ப காலம வல்லனை வந்து வருத்தம் எல்லாம் ஓகே ஆயிட்டுன்றோன்னு எங்க தொட்டிக்கு அப்படின்னா தண்ணியை போட்டுட்டு நீந்தி கொண்டு இருந்தோம்.
சும்மா
உண்மைக்கு வந்து நல்ல நீச்சல் நினைச்சு வாமா தொட்டிக்கு சுடநீ இல்லாம உண்மையில பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
சிக்கன் வச்சு நான் குடிச்சானா?
ஆஹ் தொட்டிக்க போட்டு நீஞ்சிடவா. சரி, அப்படி நிலைமையில வந்து இப்ப இல்லை அம்மா வருத்தம்னா ஓகே பரவாயில்ல பிரச்சனை இல்லை.
ம்
கொஞ்சம் இருமல் கொஞ்சம் தான் இருக்கு. அது இருமலுக்கு மேலே சின்ன பன்னெண்டு போட்டு ஓகே தானே. சரி, ஓகே. அப்படி நிலைமையில வந்து அப்படி இல்லாட்டியுமே வந்து அந்த இருமலை கொண்டு ஒரு வைத்தியம் இருக்கு. அந்த உண்ணாக்கு இழுக்கிறேன்னு சொல்லி அதை உச்சி மயில அப்படி பிடிச்சி போட்டு சுத்தி பொருளுக்கு முளைப்பெறும் டக்குன்னு நம்ம எனக்கு செஞ்சது.
புறா
அதே மாதிரி வந்து இப்ப அம்மா வந்து சுகம் நினைக்கிறேன்னு சொன்னா அப்ப அம்மா அவனோட வீடியோ வந்தோம்.
உச்சி மேலே பிடிச்சி விழுக்கிறார்கள்.
ஓ
ஓ
ம்
அப்படி அதுக்காண்டி
ஓ
ஆ
சரி. அப்படி இல்லாம இப்ப நாங்க உள்ள போய் என்ன மாதிரி என்ன சமையல் செய்ய போறோம், சமையல் வந்து செய்ய போறோம். சமையல் வந்து என்ன செய்யணும் தான் பார்க்க போறோம். தொடர்ச்சியா அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி சொன்னாக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ணி சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ வருவோம். இப்போ நாங்கள் என்ன சமைக்க போறோம்ன்ற அம்மா கடுத்துன்னு சொல்லுவோம். சொல்லுவோம்.
வாழை meen kulambu
ஓ, வாழை மீன் குழம்பும் சோறு என்ன மாதிரி வெள்ளை பச்சையோ குத்தரிசியோ
அவ்வளோ. சோறு அடுப்பில் குத்தரி
அது
முழுசி பார்க்கும் அந்த குத்தரிசியா இல்லை என்னை ரசித்து பார்க்கும் அந்த வெள்ளை அரிசியா?
அந்த குத்தரி.
தவக்க முட்டை மேல இந்த அரிசி.
இப்போ நாங்கள் சமைக்கிறத பார்க்கலாம். வண்டிக்காய் எல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கணும். என்ன மாதிரி என்னென்ன சமைக்க போறோம்னு பார்ப்போம். அப்படி வந்து நாங்கள் கழிச்சு கொண்டு இருக்க மழை வந்து தேய்ச்சி கொண்டு வர மாதிரி இருக்கிற மழையையும் பார்த்துட்டு நாங்கள் உள்ள போய் என்னென்ன செய்யணும்னு பார்ப்போம். இப்போ மீனெல்லாம் மட்டும் இல்லை.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நாங்கள் இப்போ மீன் கறியோட சமைப்பமாண்டி இருக்க பக்கண்டு வந்துட்டு மழை வந்துட்டு இப்போ மீன் பற்றாக்கன்னு வெளியில் போன அம்மம்மா வந்துட்டு அப்படியே வந்து கரையை ஒதுங்கிட்டா. நல்ல மழை தான் வந்து பெய்யுது. காலம் வெள்ளை பார்த்து தெரியும், அந்த வெள்ளை பூ மரத்தால் வந்து நிறைய பூ வந்து கொட்டு போட்டு கிடந்த காலம் வெள்ளனே மழை காலம்னு கூட்டிட்டு பாருங்க. இப்போ நல்ல மழை தான் வந்து பெய்யுது. மழை காலம் தானே. இங்கே அவங்க நல்ல மழை பெய்யுத. இங்கே பூனை ஒரு ரோட்டை தங்கு பூ கொடுக்க போட்டு பூண்டு. ஓகே, இப்போ நல்ல மழை பெய்து நாங்கள் இப்போ மீனெல்லாம் வெட்டி போட்டு நல்ல வடிவாக சமைக்க நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இன்றைக்கு நல்ல மீன் தான் நம்ம வேண்டி இருக்கா. ஓகே, இங்கே பாருங்க, நல்ல மழை. அந்த மழையை பார்க்க ஒரு வடிவாக கிடக்குன்னு இந்த சீட்டால் ஒழுங்கு உட்காருங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து சமைக்கல பார்ப்போம் என்ன. சொன்னால் இப்போ வந்துட்டு வெளியால் வந்து சரியான மழை தானே. அப்போ அம்மம்மா வந்து உள்ளுக்கு இருந்தால் மீன் பட்டுறேன். உள்ளுக்கு வச்சு மீன் பட்டக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லோ,
ஒட்டக்கூடாது மழைக்கே நான் இருந்து ஓட்டுறோம்.
அதுவும் சரி என்ன.
ம்
இப்போ இங்கே திரும்பி பாருங்க ஒருக்கா. ஆ கன நாள் நிமிந்து பார்த்தேன் அம்மா.
இப்பதான் உங்களோட உஷார் தெரியுதா?
ஓ மெண்டா, இது மீன் எல்லாம் நல்ல வெட்டுற. இது என்ன மீன்? என்ன
வாழை மீனோட உஷார்
வாழை.
வாழை மீன்.
தெரியுதா?
இப்போ எல்லா மீனையும் வெட்டி எடுத்து போட்டு பார்ப்போமே.
வந்து
மேம் அம்மா தான் இப்போ ஆசைப்பட்டு நிற்கிறா, வியூசனுக்கு வாட்டியை சமைச்சு கொடுக்கணும் வாழை மீன்.
அம்மா சொல்றா வீசு பண்ணி கொடுக்கணும்.
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அம்மா வெங்காயம் மிளகாய் வந்து இன்னும் வெட்டி முடியல கறிகளுக்கு. அப்போ இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லி வந்து நாங்கள்
காலமை சாப்பாடு எங்களுக்கு சோளக்கறி.
கேக்குன்னு சொல்லி தான் வந்துட்டு நல்ல ஒரு கேக் ஒன்று இரவு நாங்கள் சாக்லேட் கேக் இரவு வாங்கினாங்க.
நாங்கள் இரவு மயிலோ பால் குடிச்சினாங்க.
வாங்கிட்டு அரைவாசி அம்மா சொன்னால் வச்சு போட்டு காலமை சாப்பிடுவோம் உண்டு. பதினாலு வந்து அரைவாசி கேக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம். இப்போ இதை தான் சாப்பிட போகிறோம். அப்போ சாப்பிட்றாங்க முன்னமே வந்து தம்பி சொன்னோன்னு என்னன்னா ஒரு பாட்டு பாடாமல் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி. அப்போ அந்த பாட்டு என்னடா தம்பி?
ஆறு மணமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு?
கண்ணாடி போடுன்னு பாடணும். ம் பாருங்க பாத்து பாட்டு
ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? சேர்ந்து மனிதன் வாழும் தரகி தெய்வத்தின் கட்டளை யாரு? தெய்வத்தின் கட்டளை யாரு? அவ்வளவுதான் தெரியும், இவ்வளவுதான் தெரியும்.
பாட்டை பாடுங்க உடனே. இப்போ இது ராகம் இல்லை, பாட்டு இல்லையே, இதே பாட்டு.
இல்ல ம் எனக்கு தான் பாட்டு.
ஆ சரி, ஆ ஓகே.
கத்தி எடுத்துட்டு அம்மா வெங்காயம் பட்டிட்டா சாப்பிட உரைக்கும்.
கத்தி கிடக்கே சாப்பிட கூட இருக்கும். அதாவது வேண்டாம். இப்போ நாங்கள் பாதி கேக் நாங்கள் இரவில் அம்மாக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு
ஐயோ அம்மா சாப்பிடவே இல்லை. அம்மா சுவர் ரெண்டு அடியே சாப்பிடுவோம்.
அம்மா சாப்பிட நாங்களே சாப்பிட்டாங்க.
ஓ நாங்களும் அரைவாசி முடிச்சோம். நாங்கள்
ம் இப்போ இப்பயுமே தம்பி சொல்லுவேன் தனக்கு ஒரு வயிற்று போயிட்டு ஏன்னா காலம்பு தான் புட்டெல்லாம் சாப்பிட்டேன்.
நான் எவ்வளோ நேரம் சாப்பிடுவேன்.
ம் ம்
அதான்
ம் அப்படி ஓகே தானே?
மனம் மாறிடுச்சு எனக்கு. மனம் மாறிடுச்சு.
அம்மம்மா வா வாங்க கேக் சாப்பிட. நோய் அம்மம்மா நோய் கேக் சாப்பிடணும். தேத்தனி வேண்டாமே. ம் இதுதான்
ம் ம் நல்லா இருக்கா?
முட்டை தான் போடுவேன்.
அம்மாவே சாப்பிட மாட்டாரா?
ம் ம் அதான் விளையாடுறோம் உழைச்சாங்க.
வியாழக்கிழமை
காலமை சாப்பாடு பதினோரு மணிக்கு சாப்பிட்றோம்.
நான் சாப்பிட முடியும்.
தம்பி வெளியே சாப்பிட்றான்.
பழம் புட்டும்
ம் தம்பி தான் பழம் போட்டு விழா கூட காலையில் அம்மா குழம்பு கொடுத்தவா, அது சாப்பிட்டான். வேண்டாம்னு தாங்கண்ணே.
வேண்டாங்க.
சரி, அப்போ நான் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ அம்மா வெங்காயம் ஒட்டி போட்டு அவங்க கூப்பிடணும். பாய் சொல்லி மழையை பார்த்துருப்பீங்க, மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. மீன் பட்டி ஆச்சுது. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்ததாக போய் கறியில் அதிகம் காட்டு. சரி ரெடியே ரெடியே விளங்க வெங்காயம் வட்டியாச்சு. ஆ வெங்காயம் வெங்காயம். ம் சரி ஓகே சாப்பிடு பார்ப்போம். இப்படி இல்லையே, இங்கே எடுத்துட்டு இப்படி போட்டு அங்கே பார்க்கணும். அங்கே வேற அதுக்கு போட சும்மா அங்கே போட.
எல்லாம் நானே ரோசா பூ சின்ன ரோசா பூ.
அடே ஒரு கணில ஒரு கணில பார்ப்போம். போட்டு மணி ஒன்று பார்ப்போம். ஆ அங்கே வாங்க கேட்டா
அழகு ராணி மாதிரி கிடக்கு நயன்தாரா, சின்ன நயன்தாரா.
சின்ன பாப்போம். அதை தூக்கி இப்படி விடுவாங்க.
அப்படி
டாக்டர் அம்மா மேய்க்கிறேன். நாங்கள் சமையலுக்கு வந்தாச்சேனே.
கீச்சா போச்சு வெங்காயத்தை போட்டு
ம் சாத்துக்கோ. இப்போ என்ன செய்கிறீங்க அம்மா? இப்படி வாங்க அம்மா மஞ்சான்.
அப்படி நிற்கல வளர்ந்து
இல்லை நீங்கள் என்ன செய்வீங்க இப்போ?
ரம்பையில கருப்பமில்லையும் போட்டு
அதான் என்னத்துக்கு போடுறீங்க, என்ன செய்ய போறீங்க
இது வெந்தயம் வெண்டிக்காய்
அம்மா? பண்டிகை கறி என்ன அம்மா அதுதான் பண்டிகை பிடிக்கும்.
வெண்டிக்காய் கொஞ்சமா பொரிச்சு குழம்பு.
பொரிச்சு குழம்பு வைக்கிறேன் என்ன? இங்கே வந்துட்டு மீன் கறி கலக்கி வைக்கிறாங்க என்ன அம்மம்மா? பண்டிகை கறி அந்த கொஞ்சம் க கலக்கு நொழுக்குன்னு இருக்குமல்லோ, அந்த
அது பொரியும் கிடந்து பொரிஞ்சா அப்படி வராது.
பொரிச்சு காய்ச்சினா தான் அப்படி நல்லா இருக்குமோ?
ம்
இப்போ அந்த கறி வந்து அப்படி இருக்கக்கூடாண்டா கொஞ்சம் தேசி புளி ஒட்டி காய்ச்சினாலாம் அந்த வேணித்தன்மை இருக்காதான்.
ஏன் நாங்கள் நாங்கள் உள்ளி ரெண்டு வட்டி போடுவோம்.
ம்
உப்பு
அம்மம்மா திருநூறு பட்டு எல்லாம் பூசி கொண்டு நிற்கிறானே.
இப்போ மீன் கறிக்கு தேவையான சொல்ல போகிறோம்.
ஓ அம்மா பிடிக்குமே வண்டிக்கு. ஆனால் ஒவ்வொரு அந்த கொட்டையிலேயும் ஒரு முட்டை சத்து இருக்காம என்ன? ம்
அப்படியே வெண்டிக்காய் எல்லாம் கூட்டி அவிய வைக்கிறேன் நான்.
ஓ
இதை அம்மா பொரிச்சு காட்டுட்டோம்.
பொரிச்சு காய்ச்சினா டேஸ்டாக இருக்கு.
அதால் நான் வெந்தயம் எல்லாம் போட்டு உள்ளி போட்டு வெங்காயம் கருவேப்பமில்லை ரம்பல் எல்லாம் போட்டு பொரிய விட்டுக்கூடாது.
ம் ம்
வெந்தயம் எல்லாம் போட்டுக்கூடாது.
நல்லா
ம் பொரியட்டும்.
இங்கே இப்போ வண்டிக்கு என்னுடைய வதங்கட்டும் வேணாம்.
இப்போ நாங்கள் அரைக்கணும்.
ம்
இது வாழை மீன் குழம்பு.
ம்
இப்போ மீன்கள் கொஞ்சம் பெருசாக நல்லதா இல்லையா, கரவல்ல மீன் இல்லையா, அதால வித்தியாசமாக காய்ச்சப்படும்.
ம் கடலுக்கு போகணும் சொல்லியிருக்காங்களாம். ம்
இந்த ரஜித்திர கடிக்க மிளகு
ம் ம் உள்ளி ம்
உள்ளி எல்லாத்தையும் போட்டு
புது போட்டால் தக்காளி பழம் மிளகா அரிவிடாது முழுசா கிடக்கும் ஓடி ஓடி.
அப்புறம் கடிச்சிட்டு வேணும்.
ஆ அடிச்சு போட்டு
நம்மளாம் அடிச்சுட்டு பாப்போம். இங்கே வேற அம்மம்மா வந்து கனகாலத்துக்கு அப்புறம் வந்து சமையல் செய்கிறா. இங்கே வேற நேரம் இருக்கா? இங்கே வேற சிரிச்சு கண்ணு சிரிங்க, பல்லு தெரியுமே அண்ணே, பல்லு தெரியுமே சிரியானே இங்கே வேற தானே அண்ணே.
வேண்டாம்.
ஆமாம் ஓகே, அம்மா வந்து சமைக்கிறாரா? ஓகே, இப்போ வந்துட்டு மிளகு அடிச்சாச்சு. இது இங்கே மிளகு ம் தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம்.
உள்ளி ஒன்றையும் காணையில் அடிச்சது.
இப்போ வெண்டிக்காய் வந்து நல்லபடியாக வதங்கிட்டு நாங்கள் இப்போ அந்த தக்காளி பழம் எல்லாம் நல்ல வடிவாக அடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, இதே நம்ம இது
இது குழம்பு.
ஓகே, இதை நல்லபடியாக அடிச்சாச்சு. ஓகே, இப்போ வந்துட்டு ரசமூசு வந்து கொஞ்சம் போடுறோம் அம்மா. இதை காட்ட வேணாம்னு சொல்கிறோம் அம்மா. என்னன்னு சொன்னால் ரசமூசு வந்து கடைக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி மற்ற உறவுகளும் நாங்கள் கொஞ்சம் போடுறோம், நீங்களும் ஒரு கொஞ்சம்.
நாங்களும் போடுறோம்.
ஓ தூளும் போடுறது ரெண்டு. ஆ
ம். வெண்டிக்காய் கறி பொரிச்சு வச்ச கறி.
ம் இந்த அம்மம்மா காண்டி வெண்டிக்காயை பொரிச்சு தான் நாங்கள் வைக்கிறோம். இந்த வாழை மீன் வந்து வாழை மாதிரி மீனுங்குது சைட்டால எல்லாம்.
இது நல்ல வடிவா இதை வெட்டி போட்டு தான் காய்ச்ச போகிறோம்.
இதில் மூன்று துண்டு பொரிக்க போகிறோம் அம்மா. எது இது இறக்கணும்.
இல்லை
இது நல்லபடியாக கொதிச்சு வரட்டு நாங்கள் இறக்கி போட்டு பார்ப்போம்.
என்ன அந்த வீட்டு விட்டு ஆஞ்சது மாதுளம் அந்த விடி ஆஞ்சது.
என்னடா பாப்போம்.
இங்க
இங்கே எங்கள் வீட்டு மாதுளம்பழம் அம்மா மூவாயிரம் மாதுளம்பழத்துலையா நான் டிக்டாக்ல பார்த்தேன். எண்பது லட்சம் லாபம்மா பையனை.
ம்
இருக்கும்.
இங்கே ரெண்டு பேரும் மாதுளம்பழம் சாப்பிடணும். ரெண்டு வயசு போனாக்கள்
என்ன
நல்லா இருக்கடா. ஆமாம் இங்கே என்னென்ன சாப்பிடுவீங்க?
என்ன
இங்கே நல்ல வடிவான முத்த நெஞ்சு.
அழுவிட்டு சும்மா சொல்லலாம் என்ன?
ம்
சரியா? தனித்தனி ஆயிரம்.
சரி, என்ன இப்போ மாதுளம்பழம் சாப்பிடும். இங்கே வந்து வண்டிக்காய் காட்டினால அப்படியே கொதிச்சு நாங்கள் உங்களுக்கு ரக்கி போட்டு அடுத்த மீன் கறி காய்ச்சிக்க காட்டுறோம். என்ன செய்றீங்க?
முட்டை
முட்டை அவைய வச்சாச்சு. இப்போ வண்டிக்காய் வந்து ரக்கப்புறம் இங்கே பாருங்க, வண்டிக்காய் கறி இருக்கா. வண்டிக்காய் சொல்லி காட்டுவீங்களே.
வந்துட்டு
ஓகே, இங்கே நல்லா ரெடி ஆகிட்டு வண்டிக்காய் கறி. என்ன இங்கே பூவை பறக்குறேன். மற்ற அடுப்பில் வந்து அம்மா முட்டை அதிக விட்டுருக்காங்க எங்களுக்கு.
இது பாருங்க வெண்டிக்காய் கறியை
இங்கே வெண்டிக்காய் கறி மணியாக கிடக்கேன்.
நல்ல வாசமாக கூடாது.
ம் வாழை மீன் கறி முதல்ல ஆரம்பத்தில் சமைச்சு போட்டு நாங்கள் நிறைய பேர் வந்து விரும்பி பார்த்த விதம் வாழை மீன் கறி வந்து நல்லா இருக்குமென்னு சொல்லி முள்ளு தானே கொஞ்சம் டேஸ்ட் கூடுவாமே நம்ம.
ம்
இப்போ நாங்கள் வாழை மீன் கறி காய்ச்சப்புறம் பொரிக்க போறீங்களா? இல்லை இல்லை
இல்லை
பொரிச்சா நல்லா இருக்கும். அந்த காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு ரெண்டு பொரிச்சா.
டப்பா கொண்டு.
நாங்கள் மீனை பொரிச்சு போட்டு தான் வந்துட்டு கறி காய்ச்ச போகிறோம். அதாவது வந்து மீன் பொரியல் என்ன கொஞ்சம் மூன்று பொரியலும் அஞ்சு வந்துட்டு கறிக்கும் தான் இருக்குது. இப்போ கொஞ்சமாக தான் வந்து நாங்கள் கறி காய்ச்சோம். ஏன்னா முட்டை குழம்பும் கொஞ்சம் பைக்கிறோம் தானே நம்ம.
ம்
மீன் வந்து இன்றைக்கு பெருசாக இல்லை, ஒரு ஐயா தான் தந்துடுறேன் வேண்டி கொண்டு வந்தேன். அதில்
ம் ஐயா ஒரு ஆள் ஒரு ஆள் தான் கொண்டு வந்தார்.
சொன்னீங்களா ஒரு ஐயா தான் ஆ மஞ்சளும் கொஞ்சம் போட்டு விளங்கு வேணுமா? நான் சொல்லி தந்தது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ சொல்லி வந்து.
அன்றைக்கு நான் தானே பிரியாணிக்கு அந்த கறி காய்ச்சி காட்டினேன், எல்லாரும் பார்த்து சொன்னதில்லை என்ன டேஸ்ட்டாக இருக்குண்டு.
ம்
மாங்காய் சா மாங்காய் மயக்கம் தண்ணி கொஞ்சம் பிரட்டிங்க,
அது தண்ணி இடத்துல உப்பு தண்ணி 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 அனியமாக போயிட்டு தண்ணியோட உப்பு
இல்லை கொஞ்சம் எண்ணெய் பிரட்டுங்கம்மா அப்படி மேலாது.
எடுத்துட்டு உங்களோட வேலை போத்திலோட அங்கட தட்டில்
எங்கிறது எங்கேம்மா? அஞ்சு எண்ணெய் போதில் முட்டை சோடா போத்தலுக்காக இருக்குமே.
இப்போ என்னத்துக்கு
ஒரு கொஞ்சம் மூடிக்க போட்டுட்டு பிரட்டிடும். உப்பு கொஞ்சம் கூட்டின மயக்கிடக்க இல்லையே.
அப்போ எண்ணெய் உடனே போடுறோம்.
ம் ஆனால் முள் இப்படி இருக்க குத்தாது நம்ம கையில். அந்த இளநிலம் தான் குத்தும் தானே.
சரி குத்தாது வாழைக்கு முள்ளு இரவுல சாப்பிடல
இரவில் சாப்பிடல, அது பகலில் மட்டும் தான் சாப்பிடணும்.
பையா.
அம்மம்மா சாப்பிடுவோம் கொஞ்சம் நம்ம ஆறுதலாக இருந்து இருந்து பொறுமையாக.
ஓ
ம் ஓகே, இப்போ நாங்கள் மீன் இல்லாத பிரட்டி போட்டு நல்லபடியாக சட்டி கொதிக்கட்டு நாங்கள் பொறிக்க காட்டுறோம். இப்போ நாங்கள் வந்துட்டு எண்ணெயை விட்டு மீனை பொறிப்போம் என்ன.
ம் மீனை பொரிச்சு எடுத்துட்டு
அம்மா அந்த சமையலில் வந்து அவ்வளோ கலை என்னம்மா உங்களுக்கு தானே.
ஆ
அந்த எல்லாருக்கும் சாப்பாட்டில் கலை இருக்கிற மாதிரி அம்மாவுக்கு சமையல் செய்கிற ஒரு கலை அப்படித்தானே?
சமையல்
அப்படித்தான் நம்ம தன்னை புகழ சொன்னவொன்னே அதுக்காண்டி புகழ்றேன்னு.
அப்படி இல்லை கண்டாலும் செய்தால் அதை வடிவா செய்யும்.
ம் உங்களை பின்னால் ஒரு ஆள் நிற்கிற மாதிரி கிடக்கு பாருங்க,
அதான் இருப்போம். என்ன
ரெண்டு பின்னால் நிற்கிது.
என்ன கொதிக்கட்டும்.
இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சோண்டு இருக்குதா. மீன் நல்லபடியாக ஊற வச்சுக்கிட்டு உப்புல
இந்த உப்பா இருக்க போதும்.
கணக்கு போட்டிங்களா என்ன? தூள் உப்பு தானே கணக்கு தெரியாம போட்டா அப்படியே.
சின்ன புண்ணிய பானி இல்லை. நல்லா கொதிச்சோன்னா மனம் வந்து பொரிக்கும்.
ம் இப்போ நல்ல ஆழம் கேஸ் அடுப்பு இருக்கிறோடைய என்னம்மா.
ம்
ரெண்டா வீட்டை வந்து உள்ளால ஒழுகுது, அது மேலே என்ன செஞ்சு நிற்குது இல்லையா என்ன? பொரிப்போம் பொரிங்க. ம்
தண்ணி
அது பொரிக்குமே. மூன்று முறை அம்மாண்டை சாப்பிட மாட்டா. அப்போ மூன்று முறையில் அம்மம்மா கொண்டு எனக்கு கொண்டு தம்பி கொண்டு என்ன நல்ல வடிவாக பொரிக்கட்டுமே.
பொரியட்டும்.
இந்த மீனை நாங்கள் நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்து போட்டு இங்கே பாருங்க, நல்லபடியாக பொரிச்சு எடுத்து போட்டு ரக்கையை காட்டுறோமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மீனை வந்து ரக்குவோமே. வாவ், நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுதே. ரெண்டு மூடி மூன்று மூடி
ம்
ஓகே, இப்போ நாங்கள் இந்த மீன் குழம்பை வந்து வித்தியாசமாக காய்ச்ச போகிறோம் பாருங்க. தே இதை தக்காளி பழமெல்லாம் போட்டு அடித்து வச்சு கிடக்கேன்னு இங்கே ரக்கி வச்சும் பொரியுது என்ன பாருங்க மீன் பொரியல் அப்படி அந்த பறக்கும்.
ம் இது பச்சை மிளகா நீல வாக்கில் வெட்டி போட்டு கிடக்கம்மா.
ம்
ஆட்டிட்டு
ம் வதங்கண்டு வரைக்கும் என்ன செய்யணும்? ம் ஓகே, நல்ல வட்டிவாக வந்து வதங்கட்டும். நல்ல மீன் கறி வந்து வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். என்ன புத்தரிசி சோறோட சாப்பிட நல்லா இருக்கும்.
ம்
என்னம்மா உப்பை கணக்காக போடுங்க. உளுப்பு தானே கணக்கு தெரியல உங்களுக்கு பக்கம்.
இல்லை பட்டி
அப்போ கட்டி உப்பு இங்கேயும் கொஞ்சம் பார்த்து கதைச்சா உண்மைக்கு முறவுகள் பார்த்து சந்தோஷப்படணும் தெரியுமா? கொஞ்சம் வண்டிக்காய் கறிக்க பாருங்க, வேற லெவலில் காய்ச்சியாச்சா. அங்கே பானை சோறை பாருங்க, கொஞ்சம் சோறு இஞ்சி அடிச்சு வச்ச தக்காளி பழத்தையும் அம்மா அப்படி கூட போகலாம் என்ன?
இது விட்டத்தை மறக்கணும்.
ம்
இது தேவை.
ம்
இது தக்காளி பழம் பச்சியா வதக்காம அடிச்சோயா அது இந்த தக்காளி பழம் நாங்கள் வதக்குறோம் இல்லையோ, அது மாதிரி கொஞ்சம் பதம் கட்டட்டும்.
ம் ம்
நாங்கள் தூண்டுவாள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு போடுவோம். வாழை குழம்பு இல்லை
ஆமாம். மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் என்னதில் செய்கிறது? மஞ்சள்.
மஞ்சள் கட்டில.
ம்
இது பார்த்தீங்கன்னா கறித்தூள் எல்லாம் பதம் கட்டும் போட்டு ரெண்டு கரண்டிய கறித்தூள்,
ம் ம் ஆ
இது மிளகாய், மஞ்சள் தூள்
ஆமாம், சூடு கொட்ட வேற பிற கடிக்கு. ம்
எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்குவோம்.
ம்
இந்த தக்காளி பழ சாத்துல நல்லா வதங்கி வரட்டும்.
ம்
இப்போ நல்லா விரிஞ்சு
ஆமாம்.
வர மீன் பாலை விட்டுட்டு கொதி விட்டு கொண்டு வர மீன் போட்டுக்கலாம்.
ம் ஓகே, இதுவுமே வந்து என்னுடைய வதங்காட்டு நாங்கள் மீனை போடைக்க பார்ப்போமே.
பால் விட்டு இங்கே ரொம்ப மேலே வந்துட்டு
ரொம்படியாக வதங்கிட்டேன்னு. ம் வாவ்.
வாழை மீன் கறிக்கு இங்கே அம்மா என்ன சொல்லி பார்ப்போம்.
ம் சரி.
இது கொதிச்சு கொண்டு வர நான் மீன் போடுறேன்.
ம்
போட்டு மீன்
மீனை போடுவோம். நான் போ நான் போடுறேன் வேணாம். இங்கே பாருங்க. ஆத்தி கண்ணுக்கு அப்புறம் வந்துட்டு.
இது நல்லா கொதிக்கட்டும்.
ஓகே, இது நல்லபடியாக கொதிச்சோன்னு வரட்டுமே.
சரி, இங்கே பாருங்க வாழை meen kulambu இன்னைக்கு வித்தியாசமா வச்ச
அம்மா சாப்பாடு பாப்போம், ருசிச்சு பாப்போம்.
அம்மா மணியா தண்ணி கூட இருக்கணேம்மா. ஒரு புளிப்போட நல்லா இருக்கணேம்மா.
புளிக்குதியா?
இல்லை நல்லா இருக்கணேம்மா. வெள்ளை சோத்துக்குன்னா இது சூப்பராக இருந்திருக்கும்.
சரி, இப்படியே காய்ச்சி மூடி வச்சுட்டு இனிமே மற்ற பருப்பை காய்ச்சிட்டு பார்ப்போம். என்ன இங்கே பார்த்தீங்களா கறியை பாருங்க, வடிவா பாருங்க.
ஓ
என்னுடைய வாழை மீன் கறி அந்த மாதிரி கிட ருசி என்றால் ருசி.
இந்த இவ என்ன செய்யறா?
இங்க இந்த மணியே இருக்கு நன்மை எல்லாம் பட்டம்.
எண்ணெயெல்லாம் படம் நல்லா இருக்கா? ம் சரி இந்த அம்மா அப்பா சாப்பிட போறாவா?
ம் சரி, போறேன். அதையும் செய்துட்டு கறியில காட்டிட்டு சாப்பிடு. சரி,
பார்த்தீங்கன்னா அம்மம்மா ஆட்டியோ வீடியோ பார்த்து கொண்டிருக்கா. இங்க பாருங்க, பேயாம போடா வந்து சொல்றா. சரி நான் போய் சா அம்மா சமைக்கிறத காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அம்மா பருப்பு காய்ச்சிட்டா, வெண்டிக்காய் கறி காய்ச்சிட்டா.
இங்கே வெண்டிக்காய் கறியப்ப இங்கே கிளாஸில் நினைக்குது அம்மம்மா பொரிச்சு காய்ச்சி
ஆ என்ன படம் இருக்குன்னு இங்கே ரைட். அங்கால வாழை மீன் பொரியல், முட்டை கறி, வாழை மீன் குழம்பு, வெள்ளை சோறு, அம்மம்மாவுக்கு முட்டை.
வா ஒரு அம்மம்மாவுக்கு விடுறேன் பாரு தினசு.
ம்
ஆ பருப்பு கறியை விடுவேன்.
பருப்பு கறி. ஆ
அவ பருப்பு வேண்டாமன்றவா.
கொஞ்சமாக வண்டிக்காய் கறி. ஆ
ம்
வாழை மீன் சாப்பிடுவாவோ?
சாப்பிடுத்தானே வேணும். கொஞ்சம் வாழை.
அப்பு இது வெள்ளை சோத்து கண்டா சாப்பிட்டு கொண்டே இருப்பேன்.
ம்
நல்லா இருந்திருக்கும். நம்ம இந்த பிள்ளைக்கு விட்டா பாத்திய.
சோறு என்ன
ம்
இந்தா அப்பா மாட்டை கொடுத்துட்டு வா. அம்மா மாட்டை
கொண்டு அம்மா மாட்ட கொடுப்போம். வாங்க வாங்க அப்பமா அழுமுங்க, போனை நிப்பாட்டுங்க.
கொடுத்து அப்படி எனக்கு.
உங்களுக்கு இங்கே சாப்பாடு வந்துட்டு போனை நிப்பாட்டுங்க, கட் பண்ணுங்க. சாப்பாடு வந்துட்டு உங்களுக்கு இந்தாங்க. ஓகே பார்த்தீங்கன்னா அம்மம்மாவுக்கு சாப்பாடு வந்துட்டு சாப்பிடுங்க. பாப்பம்மா அப்பம்மா
ம் வெண்டிக்காய் என்ன
நல்லா இருக்கு பாப்பா.
அம்மா அந்த வாழை மீன் கறி இன்றைக்கு நல்ல வடிவாக அந்த தக்காளி பழம் எல்லாம் அடிச்சு உள்ளி மிளகு தக்காளி பழம் எல்லாம் மிக்சியில் அடிச்சு அதெல்லாம் வதக்கி
ஆ ம் ம்
அம்மா இந்த கீழே குடிங்க, தெரியாதா உங்களை?
அப்பா வாழை வாழை மீன் கறி நல்லா இருக்கும். இந்த நெஜ்ஜு இல்லைன்றது தான் பயத்தில் வந்து செய்யறது. அது நல்லா கிடக்கு பாரு. பார்க்க பார்க்கவும் நல்லா கிடக்கு.
ம்
வாயில வச்சு பாரு. நான் ஒன்றும் பார்க்கல,
நல்லா உப்பு புளியெல்லாம்.
கணக்காக கிடத்தானே. சரி
சரி அப்போ நாங்கள் அம்மா சாப்பிட்டோம்.
சரி, இவன் பெருசனும் வந்து சாப்பிடணும். பெருசனுக்கு குத்தரிசி சோறு தானே, அப்போ பெருசாக சாப்பிட்றானே. சரியா? இன்றைக்கு காய்ச்சின வாழை மீன் கறி, வெண்டிக்காய் குழம்பு, பருப்பு, முட்டை எல்லாம் எப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாங்கள் கறி வச்சா நல்லா தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரல நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.
ஆ.